சமாதானத்தின் தேவன் தாமே உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. இன்றைய நித்திய வார்த்தையை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய வார்த்தை பொறாமை. பிரியமானவர்களே, சங்கீதம் எழுபத்தி மூன்றை நீங்கள் படிக்கும் பொழுது நாம் சந்திக்கிற ஒரு போராட்டத்தை தான் இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது. இதை நாம் படிக்கும் பொழுது இது இந்த எழுத்தாளர் தான் எவ்விதமாய் பொறாமை கொண்டார் மற்றவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து, அதன் பின் பின்பதாக தான் உணர்ந்து தான் மனம் திரும்புவது தான் இந்த சங்கீதம் எழுபத்தி மூன்றிலே பார்க்கிறோம். நான் சில வசனங்களை இந்த காலவேளையில் உங்களோடு கூட படிக்கிறேன். வசனம் மூன்றிலே வசனம் சொல்கிறது, துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரர்கள் அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். இவர் சொல்லுகிறார், இந்த பொல்லாத ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையில எல்லாத பொல்லாத காரியங்களை செய்து அவர்கள் வளருகிறதை உயர்வதை நான் பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் பொறாமையாக இருக்கிறது என்று சொல்லி, இவ்விதமாக தான் நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் மற்றவருடைய வளர்ச்சியை பார்க்கும் பொழுது நாம் வீணாக பொறாமை கொள்ளுகிறோம். ஆனால் தாவீது தன்னுடைய சங்கீதத்திலே தொடர்ந்து சொல்லுகிறார், வசனம் பதினொன்றிலே, தேவனுக்கு அது எப்படி தெரியும், உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவு உண்டோ? வசனம் பதிமூணு, நான் தூய்மையாய் நடப்பதில் எனக்கு என்ன பயன், இது எல்லாம் வீண் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இதுதான் நம்முடைய கருத்தாய் இருக்கிறது, ஜெபமாய் இருக்கிறது. ஆண்டவர் முன்பதாக நான் நேர்த்தியாய் நேர்மையாய் நடக்கிறேன், ஆனால் என்னுடைய ஜெபத்துக்கு பதில் இல்லை. ஆனால் மற்றவர்களை பார்க்கும் பொழுது பல தெய்வங்களை வணங்கி அவர்கள் உயர்ந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய பதில் என்ன? என்னுடைய தேவன் பார்க்கிறாரா இல்லையா என்கிற ஒரு கேள்விதான். மறுபடியுமாக சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று நீங்க நான் படிக்க கேளுங்கள். இப்படியாக என் மனம் கசந்தது, என் உள்ளந்திரியங்களிலே நான் குத்துண்டேன், நான் காரியம் அறியாத மூடனானேன், எனக்கு முன்பதாக மிருகம் போல் இருந்தேன், ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர். வசனம் இருபத்தி ஐந்து, பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்திலே உம்மை தவிர எனக்கு வேறு விருப்பம் இல்லை. நாம் மற்றவருடைய செழிப்பை பற்றி கவலைப்படுவது எவ்வளவு வீண் என்று சொல்லி இந்த வசனங்கள் நமக்கு தெரிவிக்க வைக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த நாளை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது மற்றவர்களுடைய வளர்ச்சியை குறித்து செழிப்பை குறித்து நீங்கள் பொறாமை கொள்ளாதபடி உங்களுடைய உறவு ஆண்டவரோடு கூட சரி செய்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு கூட அவர் வேதனை கூட்ட மாட்டார் என்று சொல்லி உங்களுக்கும் எனக்கும் நம்ம எல்லாருக்கும் வேதனை கூட்டாத ஆசீர்வாதம் ஆண்டவரிடத்தில் தான் வரும். ஆகவே நம்முடைய கண்கள் நம்முடைய இருதயங்கள் எல்லாம் அவரை நோக்கி பார்க்கட்டும். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஏற்ற வேளையிலே அவர் நம்மை உயர்த்துவார். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளாக நாம் அடங்கியிருப்போம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த கால வேளையிலே கர்த்தாவே, எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய இருதயங்கள், எங்களுடைய தியானங்கள் எல்லாம் உம்மையே நோக்கி இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு திருப்தியை தரும் ஆண்டவரே. ஆண்டவரே, சமாதானத்தை தரும், சந்தோஷத்தை தரும். ஆகவே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கேட்கிறேன் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஷாலோம்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at eight thirty a m for English service and ten thirty a m for Tamil service. God bless you.